வணக்கம். இன்றைய பிஆர்டி தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர், குறிப்பாக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை சோளிங்கர் ரோடு அருகில் அருள்மிகு ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி வெள்ளி விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. அனைவரையும் சிறப்புடன் தெய்வ திரு டீ கடை திரு ஆறுமுகம் அவர்களை வணங்கி சிறப்பான முறையில் ஆ இளங்கோ நாயக்கர், முன்னாள் ராணிப்பேட்டை வன்னியர் சங்கத்தின் செயலாளர் அவர்கள் மற்றும் பத்திர எழுத்தர் ராணிப்பேட்டை மாவட்டம் இவர்களும், ஆ சீனிவாசன் நாயக்கர் பத்திர எழுத்தர் கிளை செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் மற்றும் ஆ சுந்தர் தமிழ்நாடு காவல்துறை இவர் குடும்பத்தின் சார்பாக வருகின்ற நான்காம் வெள்ளி அன்று ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்தில் பிரம்மாண்டமான முறையில் பூ அலங்காரத்தில் ஊர்வலமும் வான வேடிக்கை தாரை தப்பட்டையுடன் பிரம்மாண்டமான முறையில் ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலய ஆடி விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்தர்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ படவேட்டம்மன் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றார்கள். ஆ இளங்கோ நாயக்கர், ஆ சீனிவாச நாயக்கர், ஆ சுந்தரம் நாயக்கர். அன்புடன் வருக. ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ படவேட்டம்மன் அருளை பெறுக. பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.